குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமையாக இன்று பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை முழுமையாக விரிவாக பார்த்துடலாம். ராசி பலனை பார்க்குறதோடவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஜோதிட குறிப்புகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான குறிப்புகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு மலர் மருத்துவத்தில் ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்லலான் இருக்கேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் பூஷ நட்சத்திரம், அதாவது நள்ளிரவு, இன்று நள்ளிரவு மூணு மணி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய திதி துவிதியை திதி காலை எட்டு மணி வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் காலை எட்டு மணி வரை. இன்றைய யோகம் நாம யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நித்திய யோகம் வைதிருதி இரவு ரெண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலையில் ஆறு மணி முதல் ஒன்பது மணி முறை, மதியம் ஒன் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பத்து முப்பது முதல் பதினோரு மணி வரை நல்ல நேரமாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைய நட்சத்திரம் உங்களுக்கு புனர்பூ சாரி பூஷ நட்சத்திரமாக இருக்கு. இன்றைய நட்சத்திரம் பூஷ நட்சத்திரம். அதன் அடிப்படையில் மேஷ ராசிக்குள்ள குரு பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. கடக ராசியில் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது, விருச்சக ராசியில் புதன் சுக்கிரன். புதன் வக்ரகதியில் இப்போ விருட்சத்துக்குள்ளே வந்துட்டாருங்க. இன்னைக்கு விருட்சத்துக்குள்ளே புதன் இருக்கார், வக்ரகதியில் வந்துட்டார். திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் புதனும் சுக்கிரனும் விருட்சகத்தில் இருக்காங்க. தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான். இப்படி இந்த கிரக அமைப்புகளில் தான் இன்றைய நாளானது ஒவ்வொருத்தருக்கும் பலனை தர இருக்குது. அப்படி மேச ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மேச ராசிக்கு நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல பலம் பெறக்கூடிய ஒரு சூழல். இது ஒரு நல்ல விஷயம்தான். தாய்வழி ஆதரவு, உங்களுடைய திறமை வெளிப்படையாக தெரிகிறதுக்கு உண்டான ஒரு சூழல் எல்லாமே நல்லபடியாகவே இருக்குது. எந்த தொந்தரவுகளையும் இன்றைய நாள் சொல்லலை. நினைத்த காரியங்கள் தாமதமாகும், ஆனால் இறுதியில் வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து அப்படிங்கிறது உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் சித்தப்பா அப்படிங்கிற உறவும் மூத்த சகோதரம் பாலிய நண்பர்கள் மூலமாக சில கசப்பான அனுபவங்களை பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது.
சின்ன மைனஸ் மட்டும்தான். சரி, அதை அப்படி சரி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது ரொம்ப ரொம்ப உத்தமமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மூன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. தைரியமான செயல்பாடு, துரிதமான செயல்பாடு இருக்கும். மேக்கப் பண்ணிகிட்டே இருப்பீங்க. கண்ணாடி முன்னாடி அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நான் நல்லா இருக்கிறேன்னா நல்லா இருக்கிறேன்னு உங்களுக்குள்ளேயே சில கேள்விகளை கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு. அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் மாமியார் மருமகள் அப்படிங்கிற உறவை தாண்டி மாமனார் மருமகன், மாமனார் மருமகள் அப்படிங்கிற அமைப்பில் மாமனாரினுடைய கை ஓங்கி நிற்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் காட்டுது. தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். கொஞ்சம் தாமதமாக உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தாலும் இறுதியில் அது ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை தான் சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாள் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது மிக மிக உத்தமம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் லைட் ப்ளூ. அதே போல் அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசி இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, ரெண்டாம் அதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. பேச்சில் ரொம்ப ஸ்பீடு இருக்குங்க. கோபத்திலேயோ பாசத்திலேயோ வாக்கை கொடுத்துட வேணாம், காப்பாற்ற முடியாத போகிறதுக்கு உண்டான சூழலை சொல்லுது. ஒரு நிதானமான இருக்கிற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வாக்கு கொடுங்க, தப்பில்லை. ரொம்ப அதீத சந்தோஷத்துலேயும் அதீத கோபத்திலையும் தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. தனவரவு அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமானாலும் விட்டு விட்டு வந்தாலும் கண்டிப்பாக தனவரவு முழுமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல். தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இறுதியில் நடந்தேறக்கூடிய ஒரு அமைப்பு. பொறுப்புகள் கொஞ்சம் கூடுறதுக்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்லுது. அப்போ கொஞ்சம் மைனஸ் இருக்கு இல்லையா, அதை எப்படி சார் ரெடி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உத்தமம். அடுத்ததாக கடகராசி. கடகராசி அதிபதி ராசிக்குள்ளேயே பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ உங்களுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் இந்த நாள் உங்களுக்கு நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இருந்தாலும் கணவன் மனைவியை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த விதமான காரியங்கள்லையும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அப்படி செய்யும்போது தேவையில்லாத மன அழுத்தத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழல். வேலை மாற்றம், இடமாற்றம், பணி மாற்றம் அப்படிங்கிற சிந்தனைகள் இந்த நாள் அதிகமாக வர்றதுக்குண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஸோ அந்த விஷயங்கள்லேருந்து நிவர்த்தி பெறணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருக வழிபாடை செய்து விட்டு இன்றைய நாளை துவங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு.
தொழிலில் மட்டும் கவனமாக இருக்கணும் கடகராசி, மற்றபடி ஒன்றும் தவறு வர்றதுக்கு இல்லை. சமாளிப்பீங்க, ஆனால் தொழிலில் அழுத்தத்தை பார்த்துட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அடுத்ததாக சிம்ம ராசி பார்த்தோம்னா, சிம்ம ராசிக்கு சந்திரன் பன்னிரெண்டாம் அதிபதியை பன்னிரெண்டாம் பாவத்தில் பலமாக தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது மனம் விரும்பி செலவு செய்யக்கூடிய ஒரு சூழல், ஒரு பயணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மிக பிடித்தமான பயணமாக அதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே வந்துட்டு போயிட்டு இருக்கும். செலவுகளை குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்ல வேண்டியதாக இருக்கும். வாடிக்கையாளரிடமாகட்டும் வாழ்க்கை துணை இடமாகட்டும் சில சில எதிர்ப்புகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப அனுபவ கருத்துக்களாக இருக்கும். அதை அப்படியே கேட்டுக்கிறது நல்லது. கேட்காம போகும்போது தேவையில்லாத எதிர்ப்புகளையும் மன அழுத்தத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக உடம்புக்கும் மனசுக்கும் வந்துடுதுங்க. உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்கிறதுக்கே கொஞ்சம் அப்படியே அசால்ட்டு காட்டக்கூடிய ஒரு சூழல். அசால்ட்டு காட்டாமல் இருக்கிறதே இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணிவிட்டு இந்த நாளை துவங்குவது ஏற்றமும் முன்னேற்றத்தையும் தரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி சந்திரன் பதினொன்றாம் இடத்துல பலம் பெறக்கூடிய ஒரு சூழல். இது ஒரு நல்ல விஷயமே. பதினொன்றாம் அதிபதி பலம் பெற்றாச்சுன்னா எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி தான். வேலைப்பளு அதிகரிக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. திட்டமிட்ட காரியங்களெல்லாம் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக நடக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். மனதிற்கு பிடித்த விஷயங்களை வெளியில் சொல்கிறதுனால சில தொந்தரவுகள், சில எதிர்ப்புகள் அதனால் உருவாகக்கூடிய ஒரு சூழல். இருப்பினும் எந்த விதமான எதிர்ப்புகள் வந்தாலும் அத்தனையும் சமாளித்து அதை சரியான வகையில் கையாண்டு இறுதியில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். தொந்தரவை சொல்லலை, வேலை சுமை கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறத சொல்லுது இந்த அமைப்பு. அப்போது இதிலிருந்து நம்ம எப்படி சார் நம்மளை பார்த்துக்கிறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததாக துளாராசி. துளாராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பத்தாம் அதிபதி சாரி பத்தாம் அதிபதி சந்திர பகவான் பத்தாம் இடத்துல பலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலில் சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் இறுதியில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவரை பெறப்பட்ட அனுபவத்தை ரொம்ப சரியாக பயன்படுத்தி நல்லதொரு முடிவு எடுப்பீங்க, நல்லதொரு திட்டம் போடுவீங்க, அந்த திட்டத்தை செயல்படுத்தி ஜெயிச்சும் காட்டுவீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளே, மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். மா இந்த நாளினுடைய இறுதியில் மனமகிழ்ச்சி உண்டு. காலையில் கொஞ்சம் பணிச்சுமை இருக்கும், இதில் மாற்றம் இல்லை. ஸோ இந்த நாளை இனிய நாளாக மாற்றுறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமான வழிபாடு பண்ணிவிட்டு இன்றைய நாளை துவங்குவது உங்களுக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு அல்லது வெள்ளை, ரெண்டு கலருமே உங்களுக்கு இன்றைக்கி யோகமாக தான் இருக்குது. அடுத்ததாக மருத்துவ ஜோதிடத்தில் சிம்பிளான ஒரு விஷயம், மலர் மருத்துவத்தை பற்றி ஒரு டிப்ஸ் பார்த்துட்டு அடுத்தது விருச்சிக ராசிக்குள்ளே போயிடலாம். இப்போது ஒரு மனிதனுக்கு தடுமாற்றம் இருந்தாலே ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. பதறாத காரியம் சிதறாது. பதறனா நல்லா நடக்கிற காரியம் கூட சிதறி போயிடும். ஒரு கோர்வையாக நல்லபடியாக வந்து நிற்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. எதுலேயுமே பதட்டம் இருக்கக்கூடாது. இப்போ பதட்டம் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, சந்திரனோட ராகு கேது சனி இருந்ததுன்னா அவங்க ஒரு காரியத்தை செய்யும்போது பல விதமான பதட்டங்களை பார்த்து ரொம்ப யோசித்து செய்யலாமா வேணாமா செய்யலாமா வேணாமான்னு மதில் மேல் போன மாதிரியே இருந்து தான் செய்கிறாங்க. அதுவும் திருப்திகரமாக செய்கிறதில்ல. தடுமாற்றம் அதிகமாக இருக்குது. தடுமாற்றம் அதிகமாக இருக்கும்போது தேவையில்லாத காரிய தடைகள் வருது. இது சந்திரனோட ராகு கேது சேர்ந்தால் மட்டும் கிடையாதுங்க. ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி கூட தொடர்பு பெற்றாலும் ஐந்து எட்டு தொடர்பு எங்கே இருந்தாலும் இந்த மன தடுமாற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்துடுது. ஸோ இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர்றதுக்கு என்ன சார் பண்ணணும்னா, மலர் மருத்துவத்தில் எல்ம் அப்படிங்கிற ஒரு மரு மருந்து இருக்குது. எல்ம் அப்படிங்கிறது இது மன தடுமாற்றத்தை நீக்குது, தன்னம்பிக்கையை அதிகரிக்குதுங்க. இப்போ எல்ம் அப்படிங்கிற மருந்து அங்கே டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் கேட்டுக்குங்க. உங்களுடைய நாடி எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு அதை எவ்வளவு எடுக்கணும், டோசேஜ் மட்டும் எவ்வளவு எடுக்கணும்னு பார்த்துக்குங்க. ஆனால் எல்ம் எடுத்தாவே இது குணமாகுது. நிறையா பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், பயனுள்ள விஷயமா இருந்திருக்குது. நிறைய ரெக்கவர் ஆகி வந்திருக்காங்க. பொது வழியிலையும் யூடியூப்லேயும் சொல்கிறேன், பயன்படுத்திக்கோங்க. எல்ம் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அலோபதி மெடிக்கல் ஷாப்பில் சாரி ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி பார்த்துடலாம். விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போது சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் பலம் பெற பலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய முயற்சி உங்களுடைய முயற்சிக்குண்டான செயல்பாடுகள் தாமதமாக தான் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை சொல்லுது. உறவுகள் மூலமாக ஒரு கசப்பான அனுபவத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. வாகனத்தை மெதுவாக தான் இயக்கணும். ஆனால் இந்த நாள் தான் ரொம்ப வேகமாக போகலாம் அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு வண்டி வாகனத்தை ரொம்ப வேகமாக இயக்கி ஒன்று வண்டி வாகனத்தில் பழுது ஏற்படும், இல்லைன்னா உங்களுக்கே பழுது ஏற்படும். எனக்கு எப்படி சார் பழுது ஏற்படும் நான் ஓட்டினேன் அப்படின்னா கீழே விழுந்தால் நம்மளுக்கு கையோ காலோ சின்ன காயமாவது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும். தாய் வழி உறவுகள் மூலமாக சில மன அழுத்தங்கள் வரும் அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய திறமை மற்றவர்களால் சோதிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக இன்று நாள் காட்டுது. இப்போ இதிலிருந்து நம்ம எப்படி ரெக்கவர் ஆகிக்கிறது, நம்மளுக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உன்னதம். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படிங்கிறது வெண்மை. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குது சார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, எட்டாம் அதிபதி சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டமம் இன்றைய நாள் தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் வந்துட்டாலே ரொம்ப தைரியமாக அதை பண்ணுற இதை பண்ணுறன்ற மாதிரி இருப்பீங்க. கடைசியில் நொந்து நூடுல்ஸ் ஆகி உட்கார்றது தான் பாக்கி. ஏன்னா சந்திரன் பலமாக இருக்கிறாருங்க. பலமாக இருந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படிங்கும்போது அது தொந்தரவு தான் சொல்லுதே தவிர நல்ல ஒரு அமைப்புகளை சொல்லலை. அப்போது எந்த விதமான செயல்பாட்டில் ஈடுபடுறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். பெண்கள் மூலமாக, தாய் வழி உறவுகள் மூலமாக அதீத மன அழுத்தம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தாய் வழி உறவுகள் கூடயும் பெண்கள் கூடயும் பேச்சுவார்த்தைகளை குறைச்சி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உப்பு கரைசல் காலையில் நேரமே உப்பு கரைசல் ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சிட்டு இன்றைய நாளை துவங்குங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்கணும், சந்திராஷ்டிரம பாதிப்புலேருந்து நான் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருக வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உன்னதமாக இருக்கும். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா இரத்த சிகப்பு நிறம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு ஏழாம் அதிபதி சந்திர பகவான் ஏழாம் பாவத்திலே பலமுடன் இருக்கிறாரு. பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை உங்களை விட ப பலமாக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல், அவங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. வியாபாரம் விருத்தியாகும். பயணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தனவரவு எதிர்பார்த்துட்டே இருக்கிறீங்க. காலையிலிருந்து மத்தியானம் வரைக்கும் தனவரவு வருமா வராதான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. கடைசியில் எதிர்பார்க்காத நேரத்தில், யோசிக்காத நேரத்தில் உங்களுக்கு உண்டான வருமானம் உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. இது ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உன்னதம். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆறாம் அதிபதி சந்திர பகவான் ஆறாம் இடத்துல பலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இயல்பாகவே சோம்பேறித்தனம் வந்துடும். என்னத்தை செஞ்சு என்னத்தான் பண்ணி அப்படின்னு ஒரு மனப்பக்குவம் இந்த நாள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் போட்டிருக்கிற சட்டை மாதிரி கலட்டி வெளியே போட்டுட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை செய்யுங்க. வேலை சுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வேலையில் சில அலைச்சல்களும் இருக்கும். பெண்கள் மூலமாக எதிர்ப்புகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சார் இதை எப்படி சார் சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அந்த ராமர் பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, ராமர் நீலமாக கருநீலமாக பச்சையோ, அந்த ராமர் பச்சை அப்படின்னு சொல்லுவோம், அந்த கலர், அதுதான் உங்களுக்கு இன்றைக்கு உண்டான அதிர்ஷ்டமான நிறமாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக மீனராசி. மீனராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான், மனசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சந்திரன் பலமாக இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சந்திரன் பலமாக இருக்கிறது, மனசு இங்கே ஸ்ட்ராங் ஆகிறது அப்படிங்கிறது, சந்திரனால ஒரு மனசு ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னா அது ஆக்சிலேஷனில் தான் இருக்குதுன்னு அர்த்தம்.
ரொம்ப ஆக்சிலேஷனில் தான் இருக்குதுன்னு அர்த்தம். ரொம்ப ஓவராக யோசிப்பீங்க. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற வார்த்தையை உணரக்கூடிய ஒரு நாள். அதிகப்படியான சிந்தனை, அதிகப்படியான யோசனை எதையுமே செய்ய விடாது. இது நம்மளுக்கு நல்லது தான் அப்படின்னு நம்பி செய்கிறது கிடையா கிடையாது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருங்க, ரொம்ப யோசிக்க வேண்டாம். உங்களுடைய காரியங்களை துணிஞ்சு செய்யுங்க. அந்த துணிவு அப்படிங்கிறது இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியம். துணிஞ்சு செய்யுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸாக முடிஞ்சிடும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி பலமாக இருக்கிறார். அந்த காரியத்துக்குள்ளே இறங்குனதுக்கப்புறம் உங்களுடைய திட்டம் அப்படிங்கிறது வந்து யாருமே அப்படி யோசிக்க மாட்டாங்க. நீங்கள் அப்படி யோசிப்பீங்க, அதை செஞ்சும் காட்டுவீங்க. இறுதியில் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். இருந்தாலும் லாபம் அப்படின்னு நினைக்கிற விஷயம் பல விதமான அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்து இறுதியில் லாபத்தை கொடுக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சில மீனராசி நண்பர்களுக்கு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வந்துட்டு போகுது. ஒன்றும் நீங்கள் பண்ணலாம், இல்லை உங்கள் குடும்பத்தாருக்காக மருத்துவ செலவுல பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். ஸோ இதை தவிர்த்துக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும்னா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இப்போது ஒவ்வொரு கோவிலுக்கும் போயிட்டு வர சொல்கிறேன். பக்கத்தில் அந்த எனக்கு அந்த கோயில் இல்லை சார், ரொம்ப தூரம் போகணும், ஒரு நாளைக்கு வேண்டி நான் அவ்வளோ தூரம் போகிறதா அப்படின்னெல்லாம் நிறைய ஃபோன் காலில் கேள்விகளாக கேட்டுருக்காங்க. சிம்பிள், பக்கத்தில் இருந்தால் போங்க, இல்லைன்னா வீட்டில் தெய்வத்தினுடைய படம் இருந்துன்னா மனமுருக வேண்டிட்டு அந்த நா இன்றைய நாளை தூங்குங்க, போதுமானது. தெய்வத்து கூட நம்ம கம்யூனிகேஷனில் இருக்கிறோமா, ப்ரேயர் பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். எல்லா பக்கமும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி தான் தெய்வம் அப்படிங்கிறத முழுமையாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஒவ்வொரு உருவமாக கொடுத்து வச்சுருக்கோம். அந்த உருவ வழிபாட்டுக்கும் ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். நாளைய ராசி பலன் பகுதியில் சந்திக்கலாம். எல்லா மக்களும் இன்புற்று வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.